அஸ்ஸலாமு அலைக்கும். புளிசோறு எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாமா? நம்ம பிக்னிக்லாம் போகும்போது கட்டிட்டு போவோம்ல, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. புளி கொஞ்சம் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு போட்டு வந்து கருவேப்பிலையும் வரமிளகாவும் போட்டுக்கோங்க. இப்போ கடலை போட்டுக்கலாம். இதை நல்லா வறுத்துட்டு மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அவசரத்துக்கு வராது, நல்லா போட்டுக்கிட்டேன் பாருங்கள். நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ புளி கரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா திக்காக கரைச்சி ஊற்றுங்க. இது வந்து நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நம்ம சாதத்தில் உப்பு போட்டிருப்போம், இதில் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு ஒரு பொடி அரைச்சிருக்கேன். அது என்ன பொடினா, வெந்தயமும் ஜீரகமும் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். அதை போட்டு நான் கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை சாப்பாட்டில் போட்டு கிளறி வச்சுருவோம். இந்த சாப்பாட்டில் போட்டு கிளறி வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து, அரை மணி நேரம் கழித்து நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கருவாடு சூப்பராக இருக்கும், உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு தான் செஞ்சுருக்கேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.